சிக்கன் மிளகு வறுவல் பண்ணலாங்க. அதுக்கு மிளகு 2 ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, மல்லி விதை 1 ஸ்பூனு, ஓமம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு சேர்க்குற ஜாமான் எல்லாத்தையும் சேர்த்து இது கூட வறுத்துடலாம். வடச்சட்டியில் எண்ணெய் இல்லாமல் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுவறுன்னு வறுத்துக்கலாங்க. ரொம்ப கருக வறுக்கக்கூடாது, கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. ரொம்ப கறியிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கசப்பாக இருக்குங்க. அதனால் நீங்கள் அனலை குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த மிளகு வறுவல். எத்தனையோ விதமாக செஞ்சுருப்பீங்க, இந்த டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ வறுத்து அதை ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சாச்சு. அதை கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். கடுகு சேர்க்கலாம். நான் சோம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். சோம்பு வந்து கருக விடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. கருகிருச்சுன்னா இதுவும் கசப்பிடிக்கும். அதனால் லேசாக அப்படி கிண்டி விட்டுட்டு பொரிய ஆரம்பிச்சோடனேவும் நம்ம இது கூட என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாட்டி உங்களுக்கு பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா கூட அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை காட்டிலையும். கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்கள். கண்ணாடி பதம் வந்தோடனேவும் இது கூட தக்காளி, பெரிய தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துடலாங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அந்த தக்காளி வெள்ளைப்பூடு ஒரு 2 பூடு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வரணுங்க. அந்த தக்காளியில் இருக்க சாரெல்லாம் வெங்காயத்தில் போட்டு நல்லா வேகணும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா, அடுப்பணலை குறைச்சி வச்சிட்டோம்னாக்கா நல்லா வெந்து வந்துருங்க கருகாமல். பாருங்கள், கருகிரும். அடுப்பணலை கூட்டி வச்சிட்டோம்னாக்கா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சுங்க. தக்காளி நல்லா தக்காளியில் இருக்க சாரெல்லாம் இறங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ சிக்கனு போன்லெஸ் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் எலும்போட கூட சேர்த்து எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி கூட இது கூட சிக்கனை சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சிக்கனில் படுற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. ரசம் சாதம் பருப்பு சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிக்கனுக்கு சாதம் வச்சு சாப்பிடும்போது சிக்கன் குழம்பே இல்லாமல் வேறு மாதிரி புளிக்குழம்பு, சாம்பார் அதுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு வாட்டி அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக வந்துச்சுங்க டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு டைம் யார் செஞ்சாலும் கரெக்டாக வருங்க. இப்போ சிக்கனில் நான் தண்ணியை ஊற்றலை, சிக்கனில் இருக்க தண்ணியவும் அந்த வந்துருக்கு பாருங்கள், தண்ணியாக இருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. நம்ம கெட்டியாக வைக்கிறதுனால நம்மளுக்கு குழம்பு கிரேவி வைக்கிறதுனால நம்ம சிக்கன் கூட தண்ணி சேர்க்கலாம். நம்ம குழம்பு வைக்க போகிறதில்ல, அதனால் நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ண வேண்டியதில்லை. சிக்கனில் இருக்க தண்ணியே விடுங்க. மூடி மூடி வச்சுட்டு மெதுவாக அப்படியே கிண்டி விடணுங்க. பாருங்கள், நல்லா வெந்துட்டு வருது. சுற்றி தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அந்த சிக்கனில் இருக்க தண்ணி தாங்க. மூடி வச்சு போட்டு மூடிட்டு நல்லா வேகட்டுங்க.
நல்லா தண்ணியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி வற்றணுங்க. அது வரைக்கும் நம்ம கிண்டணும். பொறுமையாக கிண்டிட்டு நம்மளுக்கு இந்த வடைச்சட்டியில் போட்டு கிண்ட கிண்ட டேஸ்ட்டு வந்து கூடுங்க. குக்கரில் போட்டு ஒரு விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூனு இந்த இதுக்கு தேவையான அளவு. ஒரு 70% வெந்துருச்சு கறி. அது பிறகு உப்பு சேர்த்துருக்கேன் நான். இந்த அரைச்சி வறுத்தம் பார்த்திங்களா, அந்த மசாலா எடுத்து தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்து இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். வேறு மிளகா தூள் எதுவுமே சேர்க்கலை. அந்த மிளகு வந்து கூட சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு மிளகா சேர்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு காரம் தேவை அதிகமாக இருந்துச்சுனாக்கா 2 மிளகா வத்தலை சேர்த்து கூட நீங்கள் வறுத்து இது கூட சேர்த்துக்கரலாம். பாருங்கள், இது யாருக்குமே பிடிக்குங்க. யாருக்கு பிடிக்கலை அப்படின்னே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிறங்க. இந்த மிக்சி ஜாரை கழுவி ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் தாங்க இருக்கும் அந்த தண்ணி. அந்த தண்ணி வற்றினோடனேவும் நம்ம இறக்கிக்கலாங்க. கிண்ட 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 நம்மளுக்கு நல்லா வெந்து வருது பாருங்கள். அந்த கறியிலேவும் எண்ணெய் இருக்குங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரியணுங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். அப்படின்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வற்றிருச்சு பாருங்கள். சுற்றி இருக்கிறது பூரா நம்மளுக்கு எண்ணெய். அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனேவும் நம்ம இறக்கிக்கலாங்க. சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலுங்க. எத்தனை சப்பாத்தி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க. பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து நம்ம சேர்த்துக்கலாம் இது கூட. அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சேர்த்துட்டோம்னாக்க பாருங்கள், ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றிருச்சு பாருங்கள். எண்ணெய் மட்டும்தான் அந்த கொதிக்கிறது பாருங்கள். அந்த எண்ணெய் தெரியுது பார்த்தீங்களா? அது அவ்வளோதான். தண்ணியெல்லாம் வற்றிருச்சுங்க. அவ்வளோதாங்க. சமையல் தெரியாதவங்க கூட இந்த சமையல் செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியானதுங்க இது. இந்த மெத்தடை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அட்டகாசமாக இருந்துச்சுங்க. பேச்சுலர் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கரலாங்க. எதுவுமே சமையல் தெரியாதவங்க கூட இந்த சமையலை செஞ்சு சாப்பிட்டுக்கரலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.